எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஆகஸ்ட்-03-2024, கிழமை சனிக்கிழமை, ஆடி மாதம் 18ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனிப்பெருமான். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. எமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி சதுர்த்தசி, பிறை தேய்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று ஆடிப்பெருக்கு விழா மற்றும் சமநோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் தெளிவு, மிதுனம் ஆக்கம், கடகம் விவேகம், சிம்மம் உயர்வு, கன்னி போட்டி, துலாம் தனம், விருச்சிகம் அலைச்சல், தனுசு பகை, மகரம் ஓய்வு, கும்பம் வரவு, மீனம் நன்மை. மருத்துவக் குறிப்பு: வல்லாரை இலைகளை சாப்பிட்டு வர நினைவாற்றல் பெருகும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நிதானமாக ஆலோசி, ஆனால் துணிவுடன் செயல்படு.